எல்லோருக்கும் வணக்கம். நேற்று முன்தினத்திலிருந்து சிவகங்கை ரயில் நிலையத்தின் அடையாளமாக திகழ்ந்த நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம் வெட்டப்படுகிறதா ஒரு செய்தி வந்துச்சு. எதுக்காக மரத்தை வெட்டுறாங்கன்னு எல்லோருக்கும் ஒரே குழப்பமாக இருந்திருக்கும். இதன் பின்னணி என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சிவகங்கை ரயில் நிலையத்தில் ஒரு மெயின் லைன் தண்டவாள பாதை மற்றும் இரண்டு லூப் லைன் பாதை எனப்படும் ஒன்றாவது மற்றும் மூன்றாவது நடைமேடைக்கு வரும் ரயில் நிலைய ஒட்டு ரயில் பாதை என்று மொத்தமாக மூன்று தண்டவாளங்களை கொண்டுள்ள ரயில் நிலையமாக சிவகங்கை ரயில் நிலையம் திகழ்கிறது. அந்த மரம் வெட்டுற இடத்துல தான் ரயில் நிலையத்திற்கான புதிய தண்டவாள பாதை ஒன்று வரப்போகுது. உடனே புதிய நடைமேடை வரப்போகுதுன்னு நினச்சிடாதீங்க. சரியாக சிவகங்கை ரயில் நிலையத்துடைய மூன்றாம் நடைமேடைக்கு எதிர்ப்புறத்தில் தான் அந்த புதிய தண்டவாள பாதை வரப்போகுது. அந்த இடத்துல சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் பிசிஎம் ஷெட், அதாவது தண்டவாளங்களை பராமரிக்கும் எந்திரங்கள் மற்றும் தண்டவாளங்களை பராமரிக்கும் உபகரணங்கள் நிறுத்தும் பணிமனை ஒன்று சிவகங்கை ரயில் நிலையத்திற்கு வரப்போகுது. இந்த பணிமனை அந்த ஆலமரம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் வரப்போகுது. எப்படியும் இன்னும் இந்த பணிமனை கட்டி முடிக்க இரண்டு ஆண்டுகள் ஆகலாம். அந்த நூற்றி இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்கள் வேறு இடத்துல நட்டு வச்சிருக்கலாம்னு சமூக ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த பதிவு போடுறதுக்கு காரணமே எதுக்காக அந்த இடத்துல மரம் வெட்டுறாங்க என்பதற்காக மட்டும்தான். மற்றபடி இங்கே எதையும் மிகைப்படுத்தி பேசவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.